ছোরত পরাণ হারাও।
இன்னைக்கு நம்ம இந்த மானசி கங்கையிலிருந்து தான் நம்மளுடைய கோவர்தன் கிரிவலத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அவருடைய மதுரா மகாத்மியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தில் இந்த மாதிரி குறிப்பிட்டுள்ளார். எப்படி நம்ம வந்து கோவர்தன கிரிவலத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம முதல்ல இந்த மானசி கங்கையில குளிச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஹரிதேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலுக்கு போயிட்டு அவரை தரிசனம் செய்து கொண்டு பின்னர் நம்ம வந்து கோவர்தன கிரிவலத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஒரு முறை நந்தகோபரும் தாய் யசோதாவும் கங்கைக்கு போக வேண்டும் என்று விருப்பப்பட்டனர். இதை உணர்ந்து கொண்ட கிருஷ்ணர் அவர் என்ன பண்ணினார்னா, நீங்க எதுக்கு கங்கைக்கு அவ்வளோ தூரம் போகணும், இந்த விரஜ மண்டலத்திலேயே எல்லா நதிகளும் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்லி அவர் மனதிலிருந்து இந்த கங்கையை உருவாக்கினார். அதனாலதான் இந்த கங்கைக்கு பெயர் மானசி கங்கை என்று பெயர் வந்தது. கங்கை இங்கே வந்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. அந்த காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிருஷ்ணர் எப்போதும் யமுனையில் தான் நீராடி விளையாடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு கங்கைக்கு ஒரு வருத்தம் இருந்தது. அதனால கங்கை யமுனை கிட்ட போயிட்டு என்னையும் விரஜமண்டலத்தில் அனுமதி அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்களாம். கிருஷ்ணர் கங்கையோட விருப்பத்தை தெரிந்து கொண்டு இந்த விரஜமண்டலத்தில் மானசி கங்கையாக தோன்ற செய்தார்.
রাধা কুণ্ড তট কুঞ্জ কুটির।
இந்த மானசி கங்கையில பல ராதாகிருஷ்ண லீலைகள் வந்து நடந்திருக்கு. ஒரு தடவை ராதாராணி இந்த மானசி கங்கையை வந்து கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு படகுல ஏறி உக்காந்தாங்களாம். ஆனா அங்க கிருஷ்ணர் படகோட்டியா மாறு வேஷத்துல இருந்தாரு. இந்த கிருஷ்ணர் வந்து ராதை கிட்ட கேட்டாங்க, நீ கொண்டு வந்த தயிர் வெண்ணெய் போன்ற அனைத்து பொருட்களையும் எனக்கு கட்டணமாக செலுத்து, அப்பதான் நான் வந்து உன்னைய இந்த மானசி கங்கையிலிருந்து கடக்க வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொன்னாராம். ராதையும் சரி ஓகே அப்படின்னு ஒப்புக்கொண்டாராம். பின்னர் படகை ஓட்டிய கிருஷ்ணர் நடுவிலேயே நிறுத்திவிட்டு எனக்கு இப்பவே உன்னுடைய கட்டணத்தை செலுத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாராம். இதுக்கப்புறம் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. அதுக்கடுத்து கிருஷ்ணர் என்ன பண்ணார்னா, படகை வந்து பயங்கரமாக குலுக்க ராதைக்கு பயம் வந்தது. அதுக்கடுத்து ராதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, இது கிருஷ்ணரால மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வந்தது. கூர்ந்து பார்த்ததுல அவருடைய புல்லாங்குழலும் மயில் ரகியும் தெரிய வந்தது. இது மாதிரி பல ராதா கிருஷ்ணா லீலைகள் இந்த மானசி கங்கையில நடந்ததாம். இந்த மானசி கங்கையை ஒரு சாதாரண இடமாக கருதக்கூடாது. மானசி கங்கையில குளிச்சா போதும், அது கங்கையில குளிச்ச மாதிரி ஆகுமாம்.
বংশীবট গোকুল রেজ সমীরা।
বংশীবট গোকুল
ஈஸ்வரஹா பரமஹா கிருஷ்ணஹா சச்சிதானந்த விக்கிரஹா அநாதிராதிர் கோவிந்தஹா சர்வ காரண காரணம். பகவத்கீதையில கிருஷ்ணர் இந்த மாதிரி சொல்றாரு, நமே விது சுரகனாக, தேவர்களும் என்னை அறிய மாட்டார்கள். கிருஷ்ணரை எல்லாருமே சின்ன பையனா தான் பார்த்தாங்க. அதே மாதிரிதான் இந்திரனும். இந்திரன் கிருஷ்ணரை சின்ன பையனா பார்த்ததுனால பிரஜ மண்டலத்தையே அவன் வந்து வெள்ளக்காடு ஆக்கினான். பிரஜவாசிகளை கஷ்டத்தில் ஆழ்த்தினான். கிருஷ்ணர் இந்திரனுக்கு தக்க பாடம் கொடுத்து அவனுடைய அகம்பாவத்தையும் அடக்கினார். ஒரு முறை பிரஜவாசிகள் எல்லாருமே இந்திரனுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுகளும் பண்ணாங்க. ஆனா கிருஷ்ணர் கேட்டாரு, எதுக்கு இந்திர பூஜை பண்ணணும், நம்ம கோவர்தன் இருக்கே, அந்த கோவர்தனுக்கு நம்ம பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். இதை கேட்ட நந்தகோபர், சரி ஓகே, நம்ம எல்லாரும் கோவர்தனுக்கு அந்த பூஜையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரஜவாசிகளையும் கோவர்தனுக்கு அனுப்பி வைத்தார். இதை கண்டு கொண்ட இந்திரன், எனக்கு பூஜை இல்லையா, பிரஜவாசிகள் எல்லாம் மழை வேண்டி என்னை பூஜிப்பார்கள், இப்போது கோவர்தனை பூஜிக்கிறார்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்திரன் வந்து கேட்டான். இந்திரன் வந்து அந்த விரஜ மண்டலத்தையே வெள்ளக்காடு ஆக்கினான். இதை தெரிந்து கொண்ட கிருஷ்ணர் இந்த கோவர்தனகிரியை தனது இடது கையால் சுண்டு விரலால் தூக்கினார். இந்த கோவர்தனகிரி வந்து இருபத்தி எட்டு கிலோமீட்டர் உயரம். இருபத்தி எட்டு கிலோமீட்டர் உயரம் கொண்ட அந்த மலையை தூக்கிய கிருஷ்ணர் பிரஜவாசிகளை எல்லாருமே அந்த கோவர்தனகிரிக்கு கீழே கொண்டு வர வச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஏழு நாட்கள் மகிழ்ச்சியை தான் கொடுத்தார். ஏழு பகல் ஏழு இரவுகள். இந்த ஏழு பகலும் ஏழு இரவுகளும் இந்திரன் சும்மா விடலையே, அவன் வந்து நிறைய சூறாவளி மலையை கொடுத்து இன்னும் வெள்ளக்காடு ஆக்கினானான். ஆனால் கிருஷ்ணர் இந்திரனை தோற்கடித்து கடைசியில் அவனுடைய அகம்பாவத்தை அளித்தார். கிருஷ்ணர் வந்து சின்ன குழந்தைதான், பட் ஆனா அவர்தான் முழு முதற் கடவுள். இதை தெரிந்து கொண்ட இந்திரன் சுரபி பசுக்களின் அடைக்கலத்தை எடுத்துக்கொண்டான். அந்த சுரபி பசுக்களோட இந்த கோவிந்த குண்டத்திற்கு வந்து கிருஷ்ணனுக்கு அபிஷேகம் செய்தான். இந்த சுரபி பசுக்கள் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமாம். அதனால கிருஷ்ணருக்கு வந்து கோவிந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்தது. இந்திரன் பால் அபிஷேகம் செய்து அந்த பாலெல்லாம் இந்த கோவிந்த குலத்தில் தான் வந்து சேர்ந்தது. அதனால தான் இந்த இடத்த கோவிந்த குண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம்.
এসব ছোরত কহি নাহি যাও।
விரஜவாசிகள் தனித்துவமானவர்கள். அவர்களின் அன்றாட வாழ்க்கையை அவர்களது பகவான் கிருஷ்ணர் மற்றும் ராதாராணியை மகிமைப்படுத்தும் பிரார்த்தனை, தியானம், கதை மற்றும் பஜனைகளுடன் பின்னி பிணைந்துள்ளது. அவர்களை பொறுத்தவரை அவர்களின் நிலத்தில் ஒவ்வொரு அங்குலமும் புனிதமானது. மேலும் அவர்களின் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் இந்த தெய்வீக தம்பதியின் சேவையில் செழிக்கின்றது. நாங்கள் அமைதியான உத்தவ் குன்றிற்கு வந்துள்ளோம், பிரதான சாலையிலிருந்து விலகி.
கிருஷ்ணருடைய நெருங்கிய நண்பர் உத்தவர். உத்தவர் வந்து பிரகஸ்பதியோட சீடனும் கூட. கிருஷ்ணர் அனுப்பிய செய்தியை கோபியர்களிடம் கொண்டு சேர்ப்பதற்காக உத்தவர் வந்து இந்த இடத்திற்கு வந்தார். நான் தான் பெரியவன், நான் தான் கிருஷ்ணர் மீது தூய பக்தியை வைத்திருக்கிறேன், அளவு கடந்த அன்பை வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தவர் வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தாராம். இந்த அகம்பாவத்தை போக்குவதற்கு கிருஷ்ணர் வந்து உத்தவரை விருந்தாவனத்திற்கு அனுப்பிச்சு வச்சாராம். இங்க வந்து பார்த்த பிறகுதான் தெரிந்தது உத்தவருக்கு கோபியர்கள் கிருஷ்ணர் மேல எவ்வளவு அன்பை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. கிருஷ்ணர் பிருந்தாவனத்திலிருந்து மதுரா போகும்போது விரஜவாசி மக்கள் எல்லோரும் சோகத்தில் கரைந்தனர். கிருஷ்ணரிடமிருந்து ஏதாவது ஒரு செய்தி வருமா அப்படின்னு சொல்லிட்டு காத்து கொண்டிருந்தார்கள். இப்ப உத்தவர் இங்க வந்த பிறகு கோபியர்களோட ஆவலை பார்த்த பிறகு அவருக்கு ஆனந்த கண்ணீரே வந்து விட்டதாம். சோ அதனால உத்தவர் வந்து சொல்றாரு, இந்த விரஜ மண்டலத்துல நான் வந்து ஒரு மரமாகவோ செடியாகவோ இல்ல ஏதாவது ஒரு கொடியாகவோ புல்லாகவோ வளர்ந்தேனானால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரா. பாகவத புராணத்துல இப்படி குறிப்பிட்டுள்ளது. ஆசாமஹோ சரணரேனு ஜுஷாமஹம் சியாம் விருந்தாவனே கிமபி குல்ம லதௌ சாதினாம். நான் இங்கு ஒரு புல்லாகவோ செடியாகவோ வளர்ந்தேன் என்றால் அதுவே போதும் அப்படின்னு உத்தவர் வந்து சொல்றாராம். இங்கு நமக்கு உத்தவர் ஒரு உதாரணமாக இருக்கிறார். நாமும் உத்தவரை வணங்கி அந்த பணிவு நம்மளுக்கு வர வேண்டும், எனக்கு உதவுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வணங்கிக் கொள்வோம்.
কুঞ্জ কুটিরা রাধা কুণ্ড তটা কুঞ্জ কুটিরা গোবর্ধন পর্ব
ராதா குண்ட் ஸ்ரீமதி ராதாராணியின் மிக விருப்பமான இடம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து புனித இடங்களை விட புனிதமான இடமாக இது வணங்கப்படுகிறது. மேலும் ஸ்ரீமதி ராதாராணியின் நீர் ரூபமாக கருதப்படுகிறது. ஸ்ரீமதி ராதாராணியும் ராதா குண்டும் வேறில்லை. ராதா குண்டின் தரிசனம் கொள்வது ஸ்ரீமதி ராதாராணியையே தரிசிப்பதற்கு சமம். ராதா குண்டின் கரைகளில் வசிப்பதும் புனித நீரில் நீராடுவதும் சாதாரண விஷயமே அல்ல.
Kusum Saro.
நம்ம கோவிந்த குண்ட் போனோம், உத்தவ குண்ட் போனோம், இப்போ ராதா குண்ட் ஷாம குண்டுக்கு வந்திருக்கோம். இந்த ராதா குண்டமும் ஷாம குண்டமும் புகழ் பெற்ற இடங்கள். ஒரு முறை கம்சன் வந்து கிருஷ்ணரை கொல்றதுக்காக வேண்டி அரிஷ்டாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசுரனை வந்து அமுச்சு வச்சான். இந்த அரிஷ்டாசுரன் வந்து காளை வடிவத்துல இருந்தான், மிக பயங்கரமாக இருந்தான். இவனை பார்த்த விரஜவாசிகள் கிருஷ்ணா என்னை காப்பாற்று, எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அங்கும் இங்கும் அலறி அடித்து ஓடினார்கள். கிருஷ்ணர் பிறகு அங்க வந்து அரிஷ்டாசுரனை கொன்றார். பிறகு ராதாராணி வந்து கிருஷ்ணா கிட்ட சொன்னாங்க, கிருஷ்ணா நீ வந்து ஒரு காளையை கொன்னுட்ட, ஸோ அதனால நீ உலகத்துல உள்ள எல்லா புண்ணிய நதிகளுக்கும் சென்று பாவத்தை கழித்து விட்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. கிருஷ்ணர் சொன்னாரு, நான் காளையை கொல்லல, காளை வடிவத்துல வந்த ஒரு அசுரனை தான் கொன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா ராதை வந்து கிருஷ்ணரை விடவே இல்லை. ராதை சொன்னாங்க, கிருஷ்ணா அவன் அசுரனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா காளை வடிவத்துல வந்தான், அதனால நீ உலகத்துல உள்ள எல்லா புண்ணிய நதிகளுக்கும் போய் நீராடி விட்டு பாவத்தை கழித்து விட்டே வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ராதை சொல்லிட்டாங்களாம். ஏன்னா காளை என்பது தர்மத்தின் அடையாளம். கிருஷ்ணர் உடனடியா சொன்னாரு, நான் எதற்கு போக வேண்டும், நான் எல்லா புண்ணிய நதிகளையும் இங்கேயே வரவழைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதுக்கடுத்து ஒரு கணத்துல அவருடைய காலை பூமியில பதிச்சு ஒரு பெரிய குளத்தையே படைச்சாராம். அதற்கடுத்து அந்த புண்ணிய நதிகள் எல்லாம் வரவழைச்சு அந்த குளத்தை நிரப்பும்படி ஆணையிட்டார். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி. பின்னர் கிருஷ்ணர் அந்த குளத்துல இறங்கி அவருடைய பாவத்தை எல்லாம் கழித்தார். அதற்கடுத்து கிருஷ்ணர் வெளியில வந்து சொன்னாராம் ராதை கிட்ட, ராதே நீ வந்து அரிஷ்டாசுரனை வந்து ஆதரவு அளிச்சதுனால உனக்கும் பாவம் வந்துருச்சு, நீயும் உன்னுடைய பாவத்தை கழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அதுக்கடுத்து ராதாராணி என்ன பண்ணாங்கன்னா, அவங்களோட கை காப்பால ஒரு குளத்தை தோண்ட ஆரம்பிச்சாங்க. அந்த குளத்தை ஒரு மிகப்பெரிய குளமாக்கினாங்க. இப்ப தண்ணீர் வேண்டுமே, அதுக்கு என்ன பண்ணுவாங்க? அதுக்கு ராதாராணி அவங்களுடைய தோழிகளுடன் மானசி கங்கையிலேருந்து தண்ணி எடுத்து கொண்டு வந்தாங்களாம். அவங்க நிரப்ப நிரப்ப சோர்வடைஞ்சிட்டாங்க. இப்ப சோர்வடைஞ்சதுனால கிருஷ்ணர் அவங்கள பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டார். பிறகு கிருஷ்ணர் எல்லா நதிகளுக்கும் ஆணையிட்டு, ராதையிடம் போய் கேளுங்கள், நாங்கள் குளத்தை நிரப்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு ராதாராணி அனுமதிச்சாங்க. அங்க ராதா குண்டமும் உருவாயிற்று.
যুগল বিলাসে অনুকূল
பத்ம புராணத்துல இந்த மாதிரி வியாசதேவர் குறிப்பிட்டுள்ளார். யதா ராதா பிரியா விஷ்ணு தஸ்யா குண்டம் பிரியம் ததா. எப்படி கிருஷ்ணருக்கு வந்து ராதாராணியை ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி இந்த ராதா குண்டமும் கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிக்குமாம். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. வைகுண்டா ஜனிதோ வரா மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத் விருந்தாரண்யம் உதாரபாணி ரமநாத் தத்ராபி கோவர்தனஹ ராதா குண்டம் இஹாபி கோகுலபதே பிரேமாமிருத பிளாவனாத். வைகுண்டத்தை காட்டிலும் மதுரா சிறந்ததாம், மதுராவை காட்டிலும் பிருந்தாவனம் சிறந்ததாம், பிருந்தாவனத்தை காட்டிலும் கோவர்தன் சிறந்ததாம், கோவர்தனகிரியை காட்டிலும் ராதா குண்டம் மிக மிக சிறந்ததாம். அதனால யாராவது இந்த ராதா குண்டத்துல புரோக்ஷணம் எடுத்துக்கிட்டா போதும், யோகிகளுக்கு கிடைக்காத பாக்கியம் கூட நம்மளுக்கு கிடைக்குமாம். அது என்ன பாக்கியம்? அதுதான் கிருஷ்ண பக்தி, கிருஷ்ண பிரேமை.
রাধাকুণ্ড তট কুঞ্জ কুটিরা ভকতি বিন।
இந்த ராதா குண்டம்ன்றது ஒரு சிறப்பான இடம், புகழ் பெற்ற இடம். ஆறு கோஸ்வாமிகளும் இந்த ராதா குண்டத்தின் கரையில் இருந்து வசித்து வந்தனர். இந்த கோஸ்வாமிகள்ல ஒருத்தர் வந்து ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி. ஒரு நாள் ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி இந்த இடத்துல ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து ஜபம் செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். அப்ப ஒரு சில புலிகள் அங்க வந்து தண்ணீர் குடிக்க வந்தது. புலிகள் வந்தது கூட தெரியாம என்னுடைய பேரை சொல்லிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரே வந்து அந்த புலிகளை வந்து துரத்தி விட்டாராம். இன்னும் ஒரு முறை ரகுநாதாஸ் கோஸ்வாமி இதே இடத்துல ஹரே கிருஷ்ண மந்திரத்தை வந்து ஜபம் செய்து கொண்டிருக்கும் போது பட்ட பகல்ல வந்து அவர் வந்து ஜபம் செய்து கொண்டிருந்தாராம். அப்ப ராதாராணியே வந்து அவருக்கு நிழல் கொடுத்தாராம். அப்படிப்பட்ட புகழ் பெற்ற இடம் இந்த ராதா குண்டம்.